ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது மணி அளவில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி சுமார் முன்னூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் சென்னை திரு வெங்கட்ராமன், திருமதி மகாலட்சுமி, திரு சூரிய பிரகாஷ், திருமதி செல்வசங்கரி, திருமதி அக்ஷயா கணேசன், சித்தார்த் மற்றும் சிவகரன் குடும்பத்தினர்கள். சென்னை பாலவாக்கம் அகஸ்தியா ஆயுர்வேத மையம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன், அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.